கஸ்தூரி, எல்லா காரியம் முடிஞ்சுதாம்மா?
எல்லாம் முடிஞ்சதுங்க.
உங்கள் அண்ணன் நான் வரலன்னு வருத்தப்பட்டாரா?
முதல்ல வருத்தப்பட்டாரு, அப்புறம் உங்களோட சூழ்நிலையை எடுத்து சொன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. எங்க அண்ணன் தான் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டாருங்க. அவருக்கு என்னால் ஆறுதல் சொல்லவே முடியல. ஆமா, பவானி எப்படி இருக்கா?
அவன் நல்லா இருக்காம்மா. சரி, குளிக்க தண்ணி எடுத்து வை. உங்கள் அண்ணனை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
எனக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நான் கூட உங்கூட ஒரு முக்கியமான விஷயம் அதை பற்றி பேசணுமா. ரேணு, பானு கூட்டிகிட்டு போய் வெளியே கொண்டா விளையாடுமா போமா.
பானு, ரொம்ப தூரமா போய் விளையாடக்கூடாது, வீட்டுக்கிட்டே விளையாடணும், சரியா? தங்கச்சி பத்திரமா பார்த்துக்கோ. ஆ,
என்ன கஸ்தூரி, ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னால் என்ன விஷயம்?
எனக்கு எங்கள் அண்ணி சாகிற நிலைமையில படுத்துக்கிட்டு, என் பையன் அனாதை ஆயிடுவா, உன் வீட்டில் 2 பொண்ணு இருக்குல்ல, அந்த ஒரு பொண்ணை என் மகனுக்கு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி சத்தியம் வாங்கிட்டாங்கன்னு. எங்கள் அண்ணனை மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியல. நானும் உங்களை கேட்காம சத்தியம் பண்ணிட்டேங்க.
என்ன சத்தியம்?
அதான் என் அண்ணன் மகனுக்கு ஏன் நம்ம பொண்ணை கொடுக்கலன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேங்க.
அதே மாதிரி தான் கஸ்தூரி, நானும் எங்க தங்கச்சி ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம் கஸ்தூரி, உங்கள் அண்ணி கேட்ட மாதிரி தான் என் தங்கச்சியும் அவள் பையனுக்கு நம்ம ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்க சொல்லி என்கிட்ட சத்தியம் கேட்டா, நானும் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேம்மா.
பரவாயில்லைங்க, நம்ம பிள்ளைங்க எங்க வாழணும்னு அந்த ஆண்டவன் விதிச்சிருக்கானோ அங்க போய் வாழட்டும். நம்ம சொந்தத்துக்குள்ள நம்ம சொந்தம் விட்டு போயிடக்கூடாது. அவங்க நல்லா இருந்தா சரி. ஏங்க, நம்ம சொந்த பந்தம் எப்பவுமே இதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்.
கண்டிப்பாம்மா.
ஏமா விளையாட போன உங்க ரெண்டு பிள்ளைங்கள ஒரு பொண்ணு ஆத்துல வந்துருச்சான்னு சொல்லி ஊராங்க போய் திரண்டுட்டு இருக்கு. நீங்க என்னமா இங்க பண்ணிட்டு இருக்க? போய் என்ன ஏதுன்னு பாருங்கம்மா.
ஐயோ, என் பிள்ளைங்களுக்கு என்னாச்சு? ஐயோ!
ஐயோ பானு, உடனே தூரமா போய் விளையாடாதேன்னு அவ்வளவு தூரம் சொன்னேனே தங்கம். இப்படி அம்மா விட்டுட்டு போயிட்டே செல்லம், ஏந்திருடா. அம்மாவை பாருடா, அம்மாவை பாரு.
பானு, பானு, என்னை பாருமா. என் மேல கோபமா? என்னை அப்பான்னு கூப்பிடுமா. பானு, உங்க அம்மா கத்தி கதறது உன் காதுல விழலையம்மா. எப்போ ரேணுவே தூக்கி கொஞ்சிட்டு இருக்க, இனி ஆயுசுக்கு அவளையே தூக்கி கொஞ்சுன்னு என்னை அனாதையாக விட்டுட்டு போயிட்டியம்மா. கடவுளே, எங்களுக்கு ரெண்டு உசுரை கொடுத்து அதுல ஒரு உசுரை பாதியிலேயே எடுத்துட்டியே பானு.